அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் அருளினால் அவன் வழங்கிய ஜும்ஆவை அவன் வழிகாட்டியபடி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் இங்கே குழுமியிருக்கிறோம். இவ்வேளையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்தவர்கள் மீதிலும் வாழுகின்ற நம் அனைவரின் மீதிலும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து எனது உரையை துவங்குகிறேன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானை பற்றி பேசும் பொழுது இதனுடைய நோக்கம் ஒரு மனிதனை செம்மைப்படுத்தவே என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். யார் பொய்யான பேச்சையும் பொய்யான செயல்களையும் விட்டுவிடவில்லையோ அவர் உண்ணாமல் பருகாமல் இருந்து இறைவனிடத்தில் எந்த தேவையும் இல்லை என்று நபிகளார் சொல்கிறார்கள். எந்த உயிரினுடைய அடிப்படையும் உணவு என்பதை யாரும் மறுக்க முடியாது. உணவு பானம் என்பது ஒவ்வொரு உயிருக்கும் அத்தியாவசியமாக அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அத்தியாவசியத்தை ஒரு குறிப்பிட்ட நேரம் இறைவன் சொன்னதினால் எனக்கு அவசியமற்றதாக ஆக்கிக் கொள்வேன், இறைவன் எனக்கு எதை கட்டளையிடுகிறானோ அதை ஏற்றுக்கொள்வேன், இந்த இறை தூதரை தூதர் எதை நமக்கு கொடுத்தாரோ, ஒமா ஆத்தாஹுமுர் ரசூல ஃபஹுதுஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, இந்த தூதர் எதை கொடுக்கிறாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், எதை விட்டும் உங்களை விலக்குகிறாரோ அதை விட்டும் விலகிக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்ல, இந்த தூதர் சொல்லையும் கேட்டு என்னுடைய அடிப்படையை நான் விலக்கிக் கொண்டேன் என்று ஒரு பெரிய உலகத்தில் எவரும் செய்ய முடியாத செய்யாத ஒரு தியாகம். அது தியாகம் தான் இல்லைன்னு சொல்ல முடியாது. பல மணி நேரம் தாகித்து பசித்து இருந்தாலும் கூட இறைவன் தடுத்தால் அதை நான் செய்ய மாட்டேன் என்கிற பயிற்சி எது உங்களை பயிற்சி அளிக்கும் என்று சொன்னால் நபிகளார் சொல்கிறார்கள், நீங்கள் உண்ணாமல் பருகாமல் இருந்து எந்த தேவையும் இறைவனிடத்திலே இல்லை. அப்படி என்றால் என்ன தேவைப்படுகிறது இறைவனுக்கு என்றால், இந்த நோன்பால் நீங்கள் எடுக்கிற பயிற்சி யாரும் பார்க்கவில்லை, யாருக்கும் தெரியாது, ஆனாலும் நான் சாப்பிட மாட்டேன், ஏனென்றால் என்னை எப்பொழுதும் கண்காணிக்கிறவன் ஒரு ஒருவன் இருக்கிறான், அவனை மறைத்து நான் எதையும் செய்ய முடியாது, அவனை மறைத்து மறைத்து நான் பருகிவிட முடியாது என்கிற ஒரு மன இயல் பயிற்சியை நாம் பெற்றுக்கொண்ட நாம் இன்ன பிற காலங்களில் அந்த பயிற்சியை தொடர்ந்து பயன் பெறக்கூடியவராக இருந்தால் மட்டும் இந்த நோன்பு இறைவனிடத்திலே தேவையுள்ளதாக, அது உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடியதாக இருக்கும் என்கிறார்கள் நபிகளார்.
அப்படி இருக்க நாம் நம்முடைய பொய்யான பேச்சுக்கள், பொய்யான செயல்களை விட்டு விட்டோமா என்று இன்னும் ஐந்து நாட்கள் மட்டும்தான் இந்த பயிற்சி தொடர இருக்கிறது. அதற்குள் இந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்குள் நம்முள் ஏற்பட்ட மாற்றம் என்ன என்று ஒவ்வொருவரும் தத்தமது மனதில் கை வைத்து சிந்திக்க வேண்டும். நான் என்னிடம் இந்த செயல் இருந்தது, இறைவனும் இறை தூதரும் விரும்பாத செயல் இருந்தது, அதை நான் விட்டு விலகி கொண்டேன், செய்ய மாட்டேன் என்று நாம் நம்முள் என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ, மனிதன் தவறுக்கு அப்பாற்பட்டவன் அல்ல. குல்லு பனி ஆதம யுஹ்திஉ ஃபில்லைலி வன்னஹார், ஆதமுடைய மகன் இரவிலும் பகலிலும் தவறிழைக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று நபிகளார் சொல்கிறார்கள். அப்படி தவறும் பட்சத்தில் தவறை திருத்திக் கொண்டு நாம் உள்ளே வருகிறோமா? குறிப்பாக பேச்சை பொறுத்தளவிற்கு அதுதான் பெரும்பாலும் நாவில்தான் நம்முடைய தீமைக்கான காரணிகள் நிறைய பொதிந்திருப்பது நாவில்தான். அதைத்தான் நபிகள் நாயகம் பல்வேறு இடங்கள்ல வார்த்தைகள் சொற்றொடர்கள் மாறலாம், கருத்தை பார்த்தோமேயானால் நாவை குறித்தே இருக்கும் பெரும்பாலான இடங்களில். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு அழகான கேள்வியை முன்வைக்கிறார்கள். குறிப்பா நமக்கும் இருக்கும் சில நல்ல செய்திகளை, நல்ல குர்ஆன் வசனங்களை, ஹதீஸ்களை நாம் தெரியாத ஒன்றை கேட்கும் பொழுது நமக்கு சிலிர்த்து விடுகிறது. சில வேளைகளை தெரிந்திருந்தாலும் நாம் நினைவுபடுத்தும் பொழுது நம்முடைய உள்ளம் பரவசம் அடைகிறது. சில நல் செய்திகளை நாம் நம்மிடம் இருக்கும் பொழுது அதை பற்றி சிலாகித்து இறைவனும் இறை தூதரும் சொன்னார்கள் என்று சொல்லும் பொழுது நம்மிடம் அந்த செயல்கள் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இது போலத்தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களிடம் உங்களுடைய சபையில் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களை பார்க்கும் பொழுது கண்கள் குளிர்ச்சி அடைகிறது, உங்கள் சபைகளில் அமர்ந்திருக்கும் பொழுது மனது மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. இதுபோல் வேறு தகவல்கள் எனக்கு சொல்லுங்கள். அதாவது அந்த நோக்கம் எப்படி இருக்குன்னா, உங்களோட இருக்கிறப்ப இருக்குல்ல, இல்லாத நேரத்திலையும் உங்க கூட இருக்கிற மாதிரியான ஒரு சந்தோஷம், ஒரு மன திருப்தி, ஆத்ம திருப்திங்கிறோம்ல, அது இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு வேணும். அதான் கரு. அவர் என்ன சொல்றாரு, உங்ககிட்ட இருக்கிறப்ப எப்படி எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, மனது மகிழ்ச்சியா இருக்கு. ரசூலுல்லாவோட இருக்கிறப்ப நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா நம்ம இன்னைக்கு இருக்கிறோம்ல உலகத்துல, குறிப்பா தேர்தல் காலத்துல யார் கேண்டிடேட்டோ அவனை சுத்தியே ஒரு நூறு லட்சம் ஆயிரம் பேர் நிற்பான். என்ன ஏதோ பொறுக்கி சாப்பிட்றதுக்கு. அந்த இந்த நேரத்துல கொஞ்சம் சொகுசா வாழ்ந்துக்கிறலாம். இப்போ கேண்டிடேட் என்ன பண்ணுவார், வேட்பாளர் கடுமையே காட்ட மாட்டார். ஆனா அவருடைய குணமே அப்படியே மாத்திக்கிறாரு. ஐயோ பக்கத்துல இருக்கிறப்ப அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கப்ப அப்படி சந்தோஷமா இருந்துச்சா? ரசூலுல்லாவோட இருந்தா சாப்பாட்டுக்கு பஞ்சமே இல்லை.
அப்படியே எப்பவுமே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அப்புறம் என்ன வேற என்ன வேற சந்தோஷமான செய்தி காதுல வந்துகிட்டே இருக்கும். சரி, அது கூட ஒரு விதத்துல கரெக்டு. இறை செய்தி பெற்றுக்கொண்டே இருக்கலாம், மனதை நிறைவு செய்கிறது, வயிற்றை நிறைவு செய்ய, எதிர்காலத்தை நிறைவு செய்ய, அந்த வகையிலா? அப்படி இல்லை. இறை செய்தியும் நீங்கள் தருகிற உபதேசமும் எங்களுக்கு அவ்வளவு மன நிறைவை தருகிறது. அது மாதிரி நீங்க இல்லைனாலுமே எங்களுக்கு அது மாதிரி இருக்கணும் என்ற கோணத்துல அவர் கேட்கிறார். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அப்சி சலாம், சலாத்தை பரப்புங்கள், உறவை பேணிக் கொள்ளுங்கள், நல்லவற்றை பேசுங்கள், மக்கள் உறங்கும் நேரங்களில் நீங்கள் எழுந்து எழுந்து உறங்குங்கள், நிம்மதியாக சொர்க்கம் செல்வீர்கள். இது எதற்கு அந்த பதில் நபிகள் நாயகம் சொல்றாங்க, இந்த செயலை நீ அமைச்சுக்க, யாரை பார்த்தாலும் இன்முகத்தோடு சலாம் உரைப்பது, அடுத்தவங்க சலாத்தை பரப்பிக்கொண்டு இருங்கள், அதுபோல உறவுகளை துண்டித்து விடாதீர்கள், உறவை நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் சொல்றாங்க, மன் காத்திஉன் லா யத்ஹுலுல் ஜன்னா, யார் உறவை துண்டிக்கிறாரோ அவர் சுவனம் செல்ல மாட்டார் என்று நபிகள் நாயகம் இன்னொரு இடத்துல சொல்றாங்க. ஆக உறவெல்லாம் இணைச்சுக்கோங்க, அப்ப உங்களுக்குள்ள ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். நம்ம உறவுகள் எல்லாம் இணைச்சு வச்சிருக்கோம், அல்லாஹ் எதை இணைக்க வேண்டும் என்றானோ அதை இணைத்து கொண்டோம். இது அல்லாஹ்விடத்திலே நாம் செய்த உறுதிமொழி என்றும் ஒரு இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அல்லாஹ்வை வணங்கு வணங்கக்கூடியவர்கள் அவனிடத்திலே எடுத்த ஒரு உறுதிமொழி மொழி, மேலும் அவன் முறிக்க கூடாது என்று சொல்லி நமக்கு வைத்திருக்கிற அந்த உறவு. அப்போ இதை நாம் நமக்குள்ள ஒரு மனசை திருப்தி ஏத்துக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்ம உறவு ஓரளவு பெரும்பாலும் இணைத்து வாழ்கிறோம். இரவு மக்களை உறங்கும் நல்ல வார்த்தையை பேசுங்கள். பேசும்பொழுது சுப செய்தியை யார்கிட்ட பேசினாலும் நம்முடன் பேசுபவர் என்ன செய்யணும், ஏண்டா இவன்கிட்ட வாயை கொடுத்தோம், இவங்கிட்ட ஏன்டா நம்ம பேசணும் அப்படின்னு இல்லாம நம்முடன் பேசுவதற்கு ஒருவர் ஆசைப்பட வேண்டும். நபிகள் நாயகம் சொல்றாங்கல்ல, எஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, எளிமையாக்குங்கள், கடுமை காட்டாதீர்கள். வ பஸ்ஸிரு, சுப செய்தி சொல்லுங்க, நல்ல வார்த்தையை பேசுங்க. உங்ககிட்ட வந்து ஒருத்தன் வர்றான் மாதிரி போறான், ஐயோ ஏன்டா அதுல போற, எடுத்த உடனே இது மாதிரி ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்குங்க, அடடா அதை ஏன்டா நீ செய்யற என்று எடுத்த உடனேயே ஒரு எதிர்மறையான வார்த்தையை உள்ள வைக்கிறோம்ல, அது மாதிரி இல்லாம அல்லமா செய்யுங்க, ஹலால் தானே, அல்லாஹ் பர்க்க செய்வான். எம் ஹக்குல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத், அல்லாஹ் தர்மங்களை வளர்க்கிறான், நல்ல காரியங்கள் எல்லாம் தர்மம், நல்ல வார்த்தை என்பது தர்மம். ஆகவே அல்லாஹ் வளர்க்கிறான், வட்டியைத்தான் அளிக்கிறான், கவலைப்படாத, நன்றாக இருப்பாய், இறைவன் உதவி செய்வான் என்ற அந்த நல்ல வார்த்தை சுப செய்திகள் இருக்கின்றனவே, அதை சொல்லுங்கள்.
வலா துனஃபிரு, யாரையும் வெறுக்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் பிரிவோர் இடத்துல சொல்றாங்க. அந்த வகையில சலாத்தை பரப்புங்கள், உறவை பேணிக் கொள்ளுங்கள், நல்ல வார்த்தையை பேசுங்கள், மக்கள் உறங்கும் நேரங்களில் நீங்கள் எழுந்து தொழுங்கள். இன்னைக்கு எப்படி மக்கள் உறங்கக்கூடிய நேரத்துல இந்த முப்பது நாள் பயிற்சி எடுத்தோம்ல, இந்த பயிற்சியை அப்படியே தொடர்ச்சியா வச்சுக்கிட்டா நபிகள் நாயகம் சொல்றாங்க, உங்களுக்கு பிரச்சனை என்ன? கவலை, எதிர்காலம், மறுமை குறித்த கவலை தான். என்னோடு இருக்கும் பொழுது மறுமை சிந்தனையும் மறுமையினுடைய வெற்றியையும் பற்றியான சிந்தனை உங்கள் உள்ளத்திற்கு மகிழ்ச்சி தருகிறது. அதை ரசூல்லா இந்த இப்படி சொல்றாங்க, நான் இல்லைன்னாலும் இந்த நாலு காரியத்தை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியா நீங்க சொர்க்கம் செல்வீர்கள் என்ற அந்த அறிவுரையானது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் என்ற கோணத்துல நபிகள் பெருமானார் என்ன செய்யறாங்க, இந்த செய்தியை சொல்றாங்க. அப்போ மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் சலாத்தை பரப்புதல் மிக எளிமை, இது ஒன்றும் பெரிய கடுமையான ஒரு பாரமான விஷயம் இல்லை, அல்லது இது உட்கார்ந்துட்டு பெரிய ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவரை பார்த்தால் சலாம் உரைப்பது. அது மட்டுமல்ல, நீங்கள் அதிகமாக சலாம் சொல்பவராக இருக்கும் பட்சத்தில் இஸ்லாத்தின் சிறப்பை செய்கிறீர்கள். நபிகள் நாயகத்திடம் கேட்டார் அல்லவா ஒருவர், அல்லாஹின் தூதரே, ஐயுல் ஹைருல் இஸ்லாம் யார சொல்லலாம், இஸ்லாத்தில் சிறந்தது என்று வினவப்பட்டது. அதுக்கு நபிகளார் சொன்னார்கள், சலா சலாம் உரைப்பதும் பசித்தவருக்கு உணவளித்தலும். பசித்தவருக்கு உணவளிக்க ஏதாவது தேவை நம்ம கையில, சலாம் சொல்றதுக்கு ஒரு தேவையும் இல்லை, வார்த்தை தான் தேவை. அப்ப நல்ல வார்த்தையை கொண்டு ஒரு ஒரு ஒருவரிடம் சலாம் சொல்வது, அடுத்தவருக்கு சலாம் சொல்வது, அடுத்து நல்ல வார்த்தையை பேசுவது. இன்னைக்கு பேசுறோம், நாம இந்த ஒரு மாத கால பயிற்சி எடுத்திருக்கிறோம். நாம் நம்முடைய பேச்சில் ஒழுங்குகளை நாம் ஏற்படுத்தி கொண்டோமா? பெரும்பாலும் பொய் சொல்றது, சர்வசாதாரண இன்னைக்கு பொய் சொல்றோம். யாரை எடுத்தாலும் பொய். குறிப்பாக போனை எடுத்தா பொய் தான். தொண்ணூறு சதவீதம் போனை எடுத்தோம்னா ஏன் நாம இருக்கிற இடம் அவருக்கு தெரியாது, நாம என்ன செய்யறோம் அவருக்கு தெரியாது, நாம் பேசுவது மட்டும் காது மட்டும்தான் கேட்கும். அப்படி என்றால் நான் என்ன சொன்னாலும் அவர் நம்பிதான் அவனுக்கு வழி இல்லை. அப்ப பொய்யை பேசுங்க என்று சொல்லி இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் செல்போன் வைத்திருப்பவர்கள் பொய் பேசுகிறார்கள் என்று ஒரு புள்ளி விபரம் சொல்கிறது. அப்போ பொய் பேசுறதை விட்டு நாம தவிர்க்கிறோமா? நோன்பு வச்சிருக்கிறோம். இந்த நோன்பின் மூலமாக நாம் எடுத்த பாடம் என்ன? நாம் பொய் பேசாமல் தவிர்த்து முடிந்த அளவிற்கு பொய் பேசாமல் நம்முடைய வாழ்க்கையை நகர்த்துகிறோமா? எந்த இடத்து எதை எடுத்தா அதை பொய்யினே முதல்ல நம்ம க கருத்திலே கொள்றது இல்லை. இதெல்லாம் ஒரு பொய்யா? நம்ம ஏதாவது ஒருத்தர் என்னங்க பொய் சொல்லிட்டாருன்னு சொன்னோம்னா, இதெல்லாம் ஒரு பொய்யாங்க அப்படின்னு இன்னைக்கு பொய் ஒரு சாதாரணமா ஆக்கிட்டோம். ஆனா நபிகள் நாயகம் சொல்றாங்க, பாவத்தின் மூலதனம் பொய்.
ஒருத்தன் சிகரெட் குடிக்க ஆரம்பிக்கிறான், எப்படி ஆரம்பிப்பான்? ஏதோ அரசு அரசா தெரியும். அவன் எதை வச்சு தன்னை பாதுகாத்துக்குவான்? இல்லவே இல்லைம்மா, இல்லவே தெரியவே, நான் செய்யவே இல்லை, வாய்ப்பே இல்லை, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, பொய் தான். ஒருத்தன் திருட ஆரம்பிக்கிறான், அவனுடைய மூலதனம் என்ன? பொய் தான். நீங்க எந்த பாவத்தை எடுத்தாலும் அந்த பாவத்தினுடைய மூலதனம் பொய்யா தான் இருக்கும். அதனாலதான் அந்த பொய்யை நீங்க டச் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆயிடும்? ஒரு பாவம் செய்ய உங்க மனசு துணிஞ்சிரும். சரி சொல்லிக்கலாம், பார்த்துக்கலாம் என்று ஒரு பாவம் செய்ய பொய் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு பொய் சொல்ல வராது. எப்படி மறைப்பது, பொய் உரைப்பது என்று நீங்கள் கருதுவீர்களானால் பொய் பாவம் செய்ய முடியாது. இதை தான் கஅப் இப்னு மாலிக்குடைய சம்பவம் எடுத்து காட்டுகிறார் அல்லவா? அவர் போருக்கு போகாம இருந்துடுறாரு. அவர் அது ஒரு பெரிய சம்பவம். போருக்கு போகாம இருந்துவிட்டு நபிகளாரிடத்துல வந்து யாரெல்லாம் போருக்கு செல்லவில்லையோ அவர்கள் எல்லாம் அதற்கான காரணத்தை சொல்லி இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அப்போ கஅப் இப்னு மாலிக் வர்றாங்க. நபிகள் நாயகம் கேட்கிறாங்க, என்ன காரணம், எதற்காக நீர் வரவில்லை? அப்ப நபிகள் நாயகம் அவ கஅப் இப்னு மாலிக் சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த சபையிலில் நல்ல வாத திறமை மிக்கவன், நான் எதையும் வாதத்தால் சாதித்து விடுவேன். இன்னைக்கு பாக்குறோம்ல, ஏடா இப்படி செஞ்சு விட்டு பேசுறானே, அவர்கிட்ட வாத திறமை இருக்குங்க, எதையும் செய்வார், பேசி எதையும் சமாளித்துக் கொள்வார், பின்வாங்கவே மாட்டார் என்றெல்லாம் நாம் இன்றைக்கு பார்க்கிறோம்ல. எதை வச்சு? தன்கிட்ட வாத திறமை. அது திறமை என்று நினைக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு அவர்களை வைத்துக்கக்கூடிய கேடு. அப்ப நபிகள் நாயகத்தை வந்து சொல்லும்போது அவர் சொல்றாரு, அல்லாஹின் தூதரே, நான் நன்கு வாத திறமை மிக்கவன், என்னால் எதையும் வாதி வாதிட்டு சாதிக்க முடியும். இந்த இடத்தில் அல்லாஹ்வின் தூதர் என்று நீங்கள் அன்றி வேறு யாரும் இருந்தால் நான் அதை சாதித்திருப்பேன். ஆனால் எனக்கு எந்த காரணமும் இல்லை, அலட்சியம் மட்டும்தான் நான் வராமல் இருப்பதற்கான காரணம் என்று உண்மையை போட்டு உடைக்கிறார். அப்போ அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க? உனக்கு பாவ மன்னிப்பு அல்லாஹ்கிட்ட கேட்டுக்க, அல்லாஹ்வுடைய அறிவிப்பு வரும் வரை பெண்டிங்ல ஏறி. மற்றவங்களாம் வந்து பொய் சொல்றான், ஒரு முனாஃபிக் எல்லாம் வந்து பொய் சொல்லி காரணத்தை சொல்லி பாவ மன்னிப்பு தேடுங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? கேட்டுட்டு போறாங்க. ஆனால் ஒரு இறை நம்பிக்கையாளர் எங்க இந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்? என்னால் பேச முடியும், ஆனாலும் நான் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் பயப்படுகிறேன், ஆகவே நான் நேர்மையாக பேசுகிறேன் என்று அவருடைய வார்த்தையில் நேர்மையை வைக்கிறார். ஒரு ஐம்பது ஆண்டு ஐம்பது நாட்கள் கழித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், அவர்களை பாராட்டி அந்த தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்ட மூன்று நபர்களை குறித்து அல்லாஹ் மன்னித்து விட்டான். உலகம் பறந்து விரிந்து இருந்தும் கூட அவர்களுக்கு உலகம் மிகவும் சுருங்கி விட்டது என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்கள் குறித்த செய்தியை அருளி இருக்கிறான் என்று சொன்னால், இன்று வரை அதை நாம் ஓதிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அவர் இது தவறாக இருந்தாலும் அதை நேர்மையாக எதிர்கொண்ட விதம்.
பொய் சொல்லி மறைத்து மறைத்திருக்க முடியும். இத்தனை பேர் முன்னால் நாம் ஏன் சொல்ல வேண்டும் என்று மறைத்திருக்க முடியும். ஆனாலும் அவருடைய நேர்மையான சொல்லானது அவரை அல்லாஹ் பாராட்டி அவனுடைய அவருக்கு சுப செய்தி அருளப்பட்டவராக இன்றைக்கு திருமறை குர்ஆனில் வசனம் அருளப்பட்டிருக்கிறது என்றால் அந்த நேர்மையான வார்த்தை. அப்ப பொய் இல்லாமல் பேசு, உண்மையை பேசுவது. ஆகவேதான் நபிகள் பெருமானார் இப்படி நடந்து கொண்டார். சுவனவாசி என்ற நற்செய்தியை பெற்றுக் கொண்டாரா இல்லையா? இன்ன செதுக்க எகுதி இலல் பிர், உண்மை என்பது நன்மைக்கு வழிவகுக்கிறது. இன்னல் பிர்ர எகுதி இலல் ஜன்னா, நன்மையானது சொர்க்கத்தின்பால் வழிவகுக்கிறது. உண்மையை பேசினார், உண்மை நன்மைக்கு வழிவகுத்தது, நன்மையானது சொர்க்கத்துக்கு வழிவகுத்தது. அதுவே பொய் பேசியிருந்தால், நாம் செய்த தவறை மறைக்க வேண்டும் என்பதற்காக தவறாக பேசியிருந்தால், இன்னல் கதிப எகுதி இலல் ஃபுஜூர், பொய் என்பது தீமைக்கு வழிவகுக்கிறது. இன்னல் ஃபுஜூர எகுதி இலன்னார், தீமையானது நரகத்திற்கு வழிவகுக்கிறது. யார் தொடர்ச்சியாக பொய் பேசுகிறாரோ அவர் பொய்யர் என்று அல்லாஹ்விடத்தில் எழுதப்படுகிறார். அல்லாஹ்விடத்தில் நீ ஒரு பொய்யன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுக்கு பெயர் சூட்டி விடுகிறான், அவனை பதிந்து விடுகிறான் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. நீ நாம பேச்சு வாக்குல நண்பர்கிட்ட, குடும்பங்கள்ல, குழந்தைகள்கிட்ட எவ்வளவு பொய் சொல்றோம். நீங்க பெரியவங்க என்ன செய்யறாங்க, பெரும்பாலும் போனை எடுத்து பிள்ளை கையில கொடுப்போம். கொடுத்து நான் இல்லைன்னு சொல்லுவோம். இருந்துகிட்டே நம்ம என்ன பண்ணுவோம், இல்லைன்னு சொல்லி அவன் கையில கொடுப்போம். அவன் என்ன பண்ணுவான், ஓ இப்படி ஒரு ஐடியா இருக்கோ, போன்ல அப்படி பொய் சொல்லாம அவனுக்கு அப்பதான் தெரியவே வரும். அப்ப பெரியவங்க பெரிய பெரும்பாலும் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பெற்றவர்கள் தான் பொய் சொல்லவே கற்றுக் கொடுக்கிறார்கள். எடுத்து பார்த்துட்டு அடுத்த அதே மாதிரியான பொய்ய உங்ககிட்ட சொல்லுவான். அவ பொய் சொன்னால் ஒன்றை மறைத்து விடலாம், ஒரு தவறு செய்து விடலாம் என்கிற சிந்தனையை நாமே நம்மை அறியாமல் குழந்தைகளுக்கு ஊட்டி விடுகிறோம். அவ பொய் சொல்றதுனால வரக்கூடிய விளைவுகளை பாருங்க. அப்ப நபிகள் பெருமானார் இந்த நாவை பற்றி தான் அதிகமான இடங்களில் எச்சரித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ரமலானுடைய இந்த இதனுடைய நன்மையை பற்றி பிரதிபலன் சொல்லும்போது கூட அப்படித்தானே, யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான செயல்களையும் விட்டுவிடவில்லையோ. இப்போ பொய்யான பேச்சுகளை விட்டுவிட்டோமா, தீய பேச்சுகளை விட்டுவிட்டோமா? அருவருக்கத்தக்க வார்த்தைகளை இன்றைக்கு சாதாரணமாக புழக்கப்படுகிறது, அதையே பேசுறாங்க. அருவருக்கத்தக்க கெட்ட வார்த்தைகள். நபிகள் நாயகம் சொல்றாங்க, யார் ஒருவர் சிந்திக்காமல் ஒரு தீய வார்த்தையை பேசி விடுகிறாரோ, அதை பத்தியெல்லாம் யோசிக்கல, வார்த்தையினுடைய ஆழத்தை எல்லாம் யோசிக்கவில்லை, பேசி விடுகிறார். இதனால் இவருக்கும் சொர்க்கத்திற்குமான தூரம் கிழக்கிற்கும் மேற்குக்கும் எவ்வளவு இடைவெளி ஏற்படுகிறதோ அந்த அளவிற்கு இவ்வொரு வார்த்தை பேசியதால் சிந்திக்காமல் ஒரு தீய வார்த்தை பேசியதால் கிழக்கிற்கும் மேற்கிற்கும் எவ்வளவு இடைவெளி ஏற்படுகிறதோ அவ்வளவு இடைவெளி இவருக்கும் சொர்க்கத்துக்கும் ஏற்பட்டு விடுகிறது. ஒரு ஒரு வார்த்தைக்குன்னா ஒரு நாளைக்கு பத்துன்னா குறைஞ்சது, ஒரு மாசத்துக்கு முன்னூறுனா, வருஷத்துக்கு, அப்போ எண்ணில் அடங்காம கணக்கில் அடங்காத அளவுக்கு தூரத்திற்கு நாம் சொர்க்கத்திற்கு நமக்குமான இடைவெளியை வேற பெரிய பாவம் இல்ல, சிறுக்கு பிதஅத்து இன்ன பிற வார்த்தை அதெல்லாம் இல்ல, அறியாமல் பேசுகிற கெட்ட வார்த்தைகள், தீய வார்த்தைகள் நமக்கும் சொர்க்கத்திற்கும் இடையே இவ்வளவு இடைவெளியை ஏற்படுத்தி விடுகிறது என்றால் நாம் நம்முடைய வார்த்தையை எவ்வாறு பயன்படுத்துகிறோம்? அதனால வக்கூலு கவுலன் சதீதா, நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள், பொய் உரைக்காதீர்கள். அப்ப நல்ல வார்த்தையை பேசுங்க. நல்ல வார்த்தை என்பது நீங்கள் செய்கிற தர்மம். அப்ப தீய வார்த்தை என்பது அதர்மம், தர்மத்திற்கு எதிரானது. அப்ப இது போன்று இல்லாமல் நம்முடைய நாவை நபிகள் நாயகத்தில் ஒருவர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், இதுவானது வேறு யாரிடத்திலும் நான் போய் விளக்கம் கேட்காமல் இருக்க வேண்டும், அது போன்று எனக்கு ஒரு நல்ல உபதேசம் செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் சொன்னார்கள், குல் ஆமன்து பில்லா சும்மஸ்தகிம், அல்லாஹ்வை நம்பினேன் என்று சொல், பிறகு அதில் உறுதியாக இருந்துவிடு என்று சொன்னார்கள். பிறகு அல்லாஹ்வின் தூதரே, என்னிடத்தில் நீங்கள் அஞ்சுவது எதற்கு என்று கேட்டவுடனே நபிகள் பெருமானார் தன்னுடைய நாவை பிடித்து சைகை செய்து காட்டினார்கள், இது இதற்கு குறித்து தான் நான் உன்னிடத்தில் அஞ்சுகிறேன். அப்போ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம ஏதாவது கொடுத்து வாங்கி கட்டி விடுறது சொல்றோம்ல, அது இஸ்லாத்துக்கு ரொம்ப சரியா பொருந்தும். வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறது, வா தெரியாமல் வார்த்தையை விட்டு விட்டு அதனுடைய விபரீதத்தை புரியாமல் அதற்கான தீமையை மறுமையில போய் நாம அனுபவிக்கும் போது இந்த வார்த்தையை நம்ம பேசாம இருந்துக்கலாம் அப்போ யோசனை பண்ணி ஒரு புண்ணியமும் இருக்காது. அப்போ நாம நம்முடைய வாழ்க்கையில வார்த்தை பேசுவது என்பது நல்ல வார்த்தை, குறிப்பாக பொய் சொல்றது. அப்ப நபிகள் என்ன சொல்றாங்க, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறாரோ ஃபல் யுக்ரிம் தைஃபஹு, தன்னுடைய விருந்தாளியை அவர் கண்ணியப்படுத்தட்டும். வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், மேலும் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் நம்புகிறாரோ ஃபல் யஸில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய உறவை இணைத்து வாழட்டும். இந்த பேசுறது சம்பந்தமா வர்றதெல்லாம் பாத்தீங்கன்னா உறவு பக்கத்துல வந்துகிட்டே இருக்கும். நீங்க நிறைய இடங்கள்ல இந்த வார்த்தை ரசூலா நல்லது பேசு, ஆஹ் ஒழுங்கா பேசு இப்படின்னு சொல்ற இடத்துலலாம் உறவு வந்து ஏன் பெரும்பாலும் யா எங்க பிரச்சனை வரும்னா உறவுகள்ட்டையும் ஃப்ரெண்டுகள்ட்டையும் நிறைய பிரச்சனை வரும்.
மற்ற மற்ற இடங்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ பேர் நம்ம சந்திக்கிறோம், நம்ம அவ்வளோ இங்க உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேரும் ஒரு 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 பார்க்கிறோம், பேசுறோம். நமக்குள்ள பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கா? இல்லை. எப்பயாவது பார்க்கறது நல்ல விதமா பேசுவோம், ஹேண்ட் ஷேக் பண்றோம், இப்போ கிளம்பிடுவோம். உறவுல அப்படியா? கொஞ்சம் கூடுதலா பேச வேண்டியிருக்கும், இது நல்லது கெட்டதை பத்தி கலந்து கொள்ள வேண்டியிருக்கும், ஆலோசனை சொல்ல வேண்டியிருக்கும், சொல்லதை தவிர்க்க வேண்டியிருக்கும், அழைக்க வேண்டியிருக்கும், மறுக்க வேண்டியிருக்கும். இப்படி பல விதங்களில் அவரோடு உறவாட வேண்டிய சூழல் வரும். இங்கேதான் வாய்க்கு பிரச்சனை. எப்பாவது ஒருத்தரை பார்த்து நான் மௌனமா இருக்கேன், அது இல்லை. எங்கே அதிகம் உறவாட வேண்டி இருக்கிறதோ அந்த இடத்துல வாய் பிரச்சனை. அதனால்தான் நபிகள் பெருமானார் இந்த சொல் குறித்து வருகின்ற பல வேளைகளில் உறவு பக்கத்துல வந்துகிட்டே இருக்கும். அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், மேலும் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் நம்பிக்கை கொள்கிறாரோ, ஃபல் யுசில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய உறவை இணைத்துக் கொள்ளட்டும். வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், மேலும் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் நம்புகிறாரோ, ஃபல் யகுல் ஹைரா அவுல் யஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது வாய் மூடி மௌனமாக இருக்கட்டும். பேசினால் நல்லதா பேசுங்க, இல்லையா வேண்டாம், பேசாமல் மௌனமாக இருந்து விடுவது நன்று என்பது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொன்ன கட்டளை. ஆகவே நாம் நம்முடைய பேச்சுக்கள் குறித்து இந்த முப்பது நாள் நாம் பெரும்பாலும் அமைதியாக, ஒருவர் தானாக வந்து சண்டையிட்டாலும் கூட நான் நோன்பாளி என்று பசி நேரத்தில் வருகிற கோபத்தையே கட்டுப்படுத்தி பழகிறோம். இன்ன பிற நேரங்களில் நம்முடைய கோபத்தை கோபத்தினால் பெரும்பாலும் வார்த்தை தான் உதிர்ந்து விடும். வார்த்தையை கொட்டிடலாம், அள்ள முடியாது என்பாங்க பெரியவங்க. அப்ப அதனாலதான் அந்த வார்த்தையினாலதான் பெரிய விபரீதமே. ஆகவே நாம் நம்ம இத்தனை நாள் எடுத்த இந்த பயிற்சியில பெரும்பாலும் நாம் இனி வார்த்தையில் பொய் எந்த இடத்திலும் சொல்லக்கூடாது, பொய் பேசாமல் வாழ வேண்டும், அதுபோல் நம்முடைய அடுத்த தலைமுறையும் உருவாக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு நம்முடைய நாவை பெரும்பாலும் நாம் வன் அழகாக பயன்படுத்தினோம் என்று சொன்னால் இது ஈடேற்றம் பெற்று தரும். இந்த உலகத்தில் மட்டுமல்லாது மறுமையிலும் நமக்கு ஈடேற்றம் பெற்று தரும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மறுமை நாளில் மூன்று விதமான நபர்களிடத்திலே பேச மாட்டான் என்று நபிகள் நாயகம் சொல்றார்கள். சலாசத்துன் லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா வலா யுஸக்கீஹும் வலா யந்துர இலைஹும் வலஹும் அஸாபுன் அலீம். மூன்று விதமான மக்களிடத்திலே அல்லாஹ் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான், தொடர்ச்சியாக அவர்களுக்கு கடுமையான வேதனையும் இருக்கிறது என்று நபிகளார் சொல்கிறார்கள். அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்றால் அல்லாஹ்வுடைய பார்வையை தாண்டி யாரும் போய்விட முடியாது.
ஏன் இந்த வாசகத்தை அல்லாஹ் பயன்படுத்த வேண்டும் என்றால், ஒருவர் மீது எவ்வளவு கோபம் இருந்தாலும் பரிந்து வரும் பொழுது சில நேரங்களில் அல்லது பல நேரங்களில் நமக்கு ஒரு இறக்கம் வந்துடும், சரி போய் தொலை அப்படின்றோம். அந்த அந்த போய் தொலைங்கிற இடத்துக்கு கூட நீ தகுதி இல்லாம போயிடுற. இதைத்தான் நபிகள் நாயகம் சொல்றாங்க. அல்லாஹ் கருணையாளன், அவனுடைய கோபத்தை அவனுடைய கருணை மிஞ்சி விட்டது என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அந்த மறுமையில அந்த சான்ஸ் பெரும்பாலும் நமக்கு உண்டு. எப்படியா கடைசி இடத்த சரி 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 போ போய் தொலை அப்படிங்கிற அந்த அப்படி சொன்னாலே போதும் தான் நமக்கு. அல்லாஹ் அல்லாஹ் ஒன்றும் பெருசா அல்லாஹ்வுடைய கருணை என்பது சரி போ மன்னிச்சு தொலைறோம் போனாலே போதும் தானே. இன்னும் மற்றவங்க உலகத்துல யாருன்னு சொல்ற மாதிரிலாம் தேவையில்லையே. இப்போ அல்லாஹ் அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய பார்வைக்கே தகுதியற்றவனாக இந்த மூன்று நபர்கள் ஆகிவிட்டார்கள். பார்த்தால் அல்லாஹ் இறங்கிடுவான். என்ன இறங்கிடுவான்? என்ன மனசு இறங்கிடுச்சுன்னு சொல்லுவோம்ல, பார்த்தேன் மனசு கேட்கல போன்ட்டேன் அப்படிம்போம்ல. அது மாதிரி அந்த இடத்திற்கும் தகுதி இல்லாதவர்கள் மூன்று நபர்கள். அவர்களை அல்லாஹ் தூய்மைப்படுத்த மாட்டான், அவர்களுடன் பேச மாட்டான், அவர்களை பார்க்க மாட்டான், மேலும் அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அதில் ஒருவர் யார் என்றால் சைகுன் ஜானின், விபச்சாரம் செய்யும் கிழவன். இரண்டாவது இடத்துல மலிகுன் கசாபுன், பொய் சொல்லும் ஆட்சியாளர்கள் நபிகள் நாயகம் சொல்றாங்க. இந்த பொய் எங்க ஒரு சின்ன சின்னதா வாழ்க்கையில பேசி அதுவே மூலதனமாகி இறுதியில ஆட்சி செய்யறவன் என்ன செய்யறான்? பொய்யையே மூலதனமாக கொண்டு ஆட்சி செய்து விட்டான் என்றால் அல்லாஹ் இவனு பார்க்க மாட்டான். முஸ்தக்பிருன், பெருமை அடிக்கும் ஏழை அப்படிங்கிறாங்க. அது ஒரு விதத்துல பொய் தான். பெருமை அடிக்கும் உண்டே அல்லாஹ் உன்னை ஏழையாக வைத்திருக்கிறான், உனக்கு ஏன் பணக்காரனை போன்ற ஒரு தோற்றம்? அப்படி ரம்மியமா சுயமரியாதை வாழ்றது ஒரு பக்கம், அது குற்றம் இல்லை. வெட்டி பந்தா இருக்குல்ல, அதை நபிகள் என்ன சொல்றாங்க? பெருமை அடிக்கும் ஏழை. தேவையில்லாம பெருமை அடிச்ச பெருமை அடிக்கிறதே தவறு, அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அதுவும் ஒரு ஏழை பெருமை அடித்தான்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பார்வைக்கு அப்பாற்பட்டு விடுகிறான் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப அந்த மூன்று இடத்துல மலிக்குன் கர்ராபுன், பொய் சொல்லும் ஆட்சியாளன் அதிகாரி என்று நபிகளாய் சொல்லியிருக்க, அப்ப ஒரு ஆட்சிக்கு ஏதாவது பொறுப்பு வரும் பட்சத்தில் பொய்யை வைத்து அவருடைய பொறுப்பை தக்க வைத்தோ அல்ல அதை கொண்டு அந்த பொறுப்புக்கோ செல்வதோ என்று அந்த பொய் சொல்லுகிற அரசனாக அரசன் அல்லது ஆட்சியாளர்கள் மறுமையில் இவ்வளவு பெரிய கேட்டிற்கு போகிறார்கள் என்பது பெரிய பாவம்னா இல்லை. மக்களை கொன்று குவிச்சான் அப்படி அதெல்லாம் கூட இல்லை. அவன் பொய் சொன்னான், பொய் சொல்கிற ஆட்சியாளர், அவ்வளவுதான். இவ்வளவு பெரிய ஒரு கேட்டிற்கு மறுமையில அல்லாஹ்வுடைய கருணையின் பார்வையை விட்டு தூரமாக்கப்படுகிறான் என்று சொன்னால், இந்த பொய் நாம நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இதானே. ஒருவேளை நம்ம பையன் ஒரு நேரம் என்ன செய்யலாம், இன்ஷா அல்லாஹ் ஒரு அதிகாரியா வரலாம், ஒரு ஆட்சியாளரா வரலாம். அப்போ அவன் கையில் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படலாம். அப்போ அவன் பொய் சொல்லக்கூடியவனாக இருந்தால் எந்த இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறோம்? ஆக குழந்தைகளை பொய் உரைக்காதவர்களாக நாம் பக்குவப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியவான்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.